ஜனநாயகனின் தீவிர ரசிகரான சமூக ஆர்வலர் அன்னை விஜி சரவணன் அவர்கள் கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக சிறுவைகுண்ட தொகுதி மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் உள்ள ஆதரவற்ற ஏழை எளியவர்களுக்கு இளம் தேடி இரவு உணவு திட்டத்தை ஏற்படுத்தி உணவு வழங்கி வருகிறார் இந்நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் ஐம்பெரும் கொள்கை தலைவர்களுள் ஒருவரான சமூக ஆர்வலர் அஞ்சலையம்மாலை கொள்கை தலைவராக அறிவித்ததன் ஈர்ப்பால் தமிழக வெற்றி கழகத்துடன் இணைந்து தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி திரு விஜய் அவர்களின் ஆசியுடன் கழக பொதுச் அண்ணன் புசியன் ஆனந்த் அவர்களின் வழிகாட்டுதலின்படியும் மதிய உணவு மற்றும் இர உணவு திட்டத்தை ஏற்படுத்தி உணவு வழங்கி வருகிறார் ஐந்து இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று கோட்டைக்காடு உண்டியலூர் ஏதல் கீழமங்கலக்குறிச்சி சிறுதொண்டநல்லூர் ஆகிய பகுதிகளில் உள்ள ஆதரவற்ற ஏழை எளியவர்களுக்கு மதிய உணவும் அண்ணா நகர் கொட்டாரக்குறிச்சி ஆறுமுகமங்கலம் அரசன்குளம் மாரமங்கலம் இடையற்காடு தலவாய்புரம் சம்படி சம்படி காலனி மேலச்சம்படி மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் உள்ள ஏழை எளியவர்களுக்கு இரவு உணவும் தமிழக வெற்றி கழகம் தூத்துக்குடி மேற்கு மாவட்டம் சமூக ஆர்வலரான அன்னை விஜி சரவணன் அவர்களின் சார்பில் அன்று இருநூற்றி பதினாறு நபர்களுக்கு உணவு வழங்கப்பட்டது